இந்த கெட்ட நேரம் நல்ல நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் கெட்ட நேரத்தில் நல்ல நேரம், நல்ல நேரத்தில் கெட்ட நேரம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னது?
நேரங்காலம் பற்றி உங்களுக்கு ஒரு விளக்கமான வீடியோ இது. அதாவது நேரங்கள் அப்படிங்கிறது என்னென்னா, நேரங்காலம் அப்படின்றது என்னென்னா, நம்மளோட ஜாதகத்தை பார்த்து ஒரு ஆள் பலன் சொல்லும்போது உனக்கு இது கெட்ட நேரம், அது உனக்கு நல்ல நேரம்னு நம்ம ஜோசியரை போய் பார்க்கும்போது எனக்கு இப்போ நேரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கேட்போம். ஸோ அதனால் இப்போ அதை பற்றி என்ன விளக்கம் தருவோம். நேரம்னா என்ன, காலம்னா என்ன அப்படின்னு ரெண்டை சொல்கிறேன். அப்புறம் நல்ல நேரத்தில் உள்ள கெட்ட நேரம் என்ன, நல்ல நேரத்தில் ஒரு கெட்ட நேரம் அப்படிங்கிறது என்ன, கெட்ட நேரத்தில் ஒரு நல்ல நேரம் அப்படின்னா என்ன அப்படின்னு எல்லா விஷயத்தையும் இதில் சொல்லிடுவோம். அதாவது ஒரு ஜாதகத்துக்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் கெட்ட இடங்கள், நமக்கு வாழ்க்கையில் கெடுதலை செய்கின்ற இடங்கள் இது. மீதி எல்லா இடமே வந்து நல்லதை தான் செய்யும், அதை பற்றி கவலை இல்லாமல் இருக்குது. அந்த வகையில் ஒரு கிரகம் வந்து நீச்சம் அடைஞ்சிருந்தாலோ, பகையாக இருந்தாலோ, வக்ரமாகி இருந்தாலோ, அல்ல எட்டு எப்படி போயிருந்தாலும் அதெல்லாம் மனுஷனுக்கு வந்து அள்ளி கொடுக்குறத தான் கொடுக்காம கிள்ளி கொடுக்கும் மொழியை கெடுதலை செய்யாது. அவனோட ஒவ்வொருத்தருடைய யோகத்தை பொறுத்து எவ்வளோக்கு ஒரு ஆளுக்கு எப்படி எவ்வளோ அள்ளி கொடுக்குங்கிறது தான் அளவு தான் மாறுமே மொழிய எதிர்மறை பலன் தராது. ஆனால் எதிர்மறையான பலனை எது தரும், கெட்ட விஷயங்களெல்லாம் எது நடத்தி காட்டும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தை லான்னு போட்டிருக்கோம், ஒரு கிராஸ் கோடு போட்டு, அது பேர் 1ன்னு அர்த்தம், லக்னம்னு அர்த்தம், அது 1ஆம் இடம்னு அர்த்தம். அதுலேருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய எல்லா கிரகமும், அதில் பாவ கிரகங்கள் வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் அதெல்லாம் மனசில் எடுத்துக்காதீங்க. ராகு கேதுவை தவிர 6ல் ராகு கேதுவை தவிர மீதி 7 கிரகமும், 8ஆம் இடத்துல 9 கிரகமும், 12ஆம் இடத்துல 9 கிரகமும், எந்த கிரகங்கள் இருந்தாலும், அல்லது ராகு கேதையும் சேர்த்துக்குங்க, 6 8 12 9 கிரகத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகங்கள் ஆளுமும் செய்யக்கூடிய காலங்களை, அதாவது சுக்கிர தசை, சந்திர தசை, குரு தசைன்னுலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்துக்குன்னு ஒரு இருப்பு தசை போட்டு ஒரு கணக்கிட்டு இந்த வயசுக்கு உங்களுக்கு என்ன தசை நடக்கும்னு எழுதி கொடுப்பாங்க, அல்லது கம்ப்யூட்டரில் கணக்கு இருக்கும். ஸோ அதன்படி பார்க்கும்போது இந்த 6ல் இருக்க கிரக தசைகளும், 8ல் இருக்க கிரக தசைகளும், 12ல் இருக்க கிரக தசைகளும் உங்களுக்கு வந்து நன்மையை செய்யாது, மாறாக நல்ல விஷயங்களெல்லாம் தடுக்கும் அல்லது கெடுதலை செய்யும் அப்படின்னு அர்த்தம்.
இன்னொன்றும் இருக்குது. அந்த 6ஆம் வீட்டுக்கு அதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கிறது, 8ஆம் வீட்டுக்கு அதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கிறது, 12ஆம் வீட்டுக்கு அதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கிறது. இந்த கிரகங்கள் அதனுடைய தசாபுத்தி காலங்களிலும் கெடுதலை செய்யும் அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு தான். ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். லாவை பார்த்து 1 2 3 4ன்னு எண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா 6 8 12 என்ன இருக்கோ அதோட தசாபுத்தியெல்லாம் நீங்கள் இன்ட்டு போட்டு வச்சுக்கலாம் ஜாதகத்தில், அது ஓகே. ஆனால் மற்றது அப்படின்னு பண்ணும்போது ஆதிபத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடு யாரோடது அப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் முடியும். ஸோ அது அடிப்படை ஜோசியம் தெரிஞ்சால் தான் முடியும். இதெல்லாம் ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்வியாக இருக்குது, அது வேண்டாம். ஆனால் இது இப்படி தெரியும். இந்த தசாலையும் வந்து இந்த தசா காலம்ங்கிற காலத்திலே வந்து இந்த காலங்களே வந்து தசா காலம், புக்தி காலம், அந்தார காலம், அதுக்குள்ளேயே வந்து சூட்சும அந்தாரம், பிராண சூட்சுமம் இப்படிலாம் இருக்குது. அதாவது வருட கணக்கு, மாத கணக்கு, வார கணக்கு, நாள் கணக்கு, நாழிகை கணக்கு, இந்த கலை பிராணம் சுவாச கணக்கு, இந்த அளவுக்கு துல்லியம் இருக்குது. அவ்வளோ துல்லியமாக பார்க்க முடியாதுன்றதை நான் கேரண்டியாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்மளோட நேரம் அவ்வளோ துல்லியமாக இருக்கிறது இல்லை. ஒரு குழந்தையோட ஜனன நேரங்கிறது என்னென்னா, அம்மா உறுப்புலேருந்து தலை வெளியே வரும்போது மூக்கை கிராஸ் பண்ணும்போது குறிக்க போகிறது தான் நேரம். அதெல்லாம் இப்போ யார் பார்த்துட்டு இருப்பா? டாக்டர் யார் பார்த்துட்டு இருப்பாங்க? அப்படியே பார்த்து குறித்தாலும் சேட்டலைட் டிவிலேயே பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்லாம் பாருங்கள், இதில் ஒரு டைம் இருக்கும், இன்னொரு டிவியில் வேறு டைம் இருக்கும், அதுலேயே 1-2 நிமிஷம் வித்தியாசம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி துல்லியம் இல்லை. துல்லியம் இல்லாதனால ஜோசியரை குறை சொல்லக்கூடாது. எல்லாம் ரவுண்ட் ஆஃப் டைம் கொடுப்பாங்க. 7:15, 8:15, 9:15, 9:30, 10, 10:30 இப்படி டைம் கொடுக்குறது, அல்லது 5 நிமிஷம், 10 நிமிஷம், 20 நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க. துல்லியமான நேரம் யாரும் கொடுக்குறதில்ல. அதனால் அவ்வளோ துல்லியமாக நம்மளாலேயும் அந்த அளவுக்கு போக வேண்டாம். ஆனால் தசா புத்தி இது ரெண்டு மட்டும் பெரும்பாலும் கரெக்டாக இருக்கும். அப்புறம் இந்த பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒரு கணக்கு இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுலேயே வந்து ஒரு 4-5 மெத்தடு இருக்குது. இதிலெல்லாம் கூட கொஞ்சம் நாட்கள் வந்து வித்தியாசப்படுறது உண்டு. அதனாலே அந்த உட்பிரிவுகளோட கணக்கு துல்லியமாக வராதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ தசா புத்தி அதிகபட்சமாக அந்தாரன் வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம், அதுக்கு மேலே போக வேண்டியதில்லை. இது என்ன தசா புத்தி என்ன தசாமுங்கிறது என்னென்னா ஒரு பெரிய நீண்ட கால கிளைமேட்டுன்னு அர்த்தம். அது என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா கிளைமேட்டுன்னு ஒன்று சொல்லுவோம், வெதர்னு ஒன்று சொல்லுவோம், தெரியுமா? அது போல் எடுத்துக்கலாம். ஒரு வெதர்னாக்கா அது அப்பப்போ சேஞ்ச் ஆகிடும், ரொம்ப ஷார்ட் டைமில் சேஞ்ச் ஆகிடும். இன்றைக்கி வெள்ளையாக இருக்கலாம், மழை பெய்யலாம், கருமேகமாக இருக்கலாம், மழை பெய்யலாம், நாளைக்கு வெளுத்து போகலாம், வெயில் அடிக்கலாம், இப்படி இருக்கும், ஷார்ட் டைமாக இருக்கும். கிளைமேட்டுங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா பொதுவாகவே அது நீண்ட காலம் இருக்கும். இந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஊட்டி எப்படி இருக்கும்? குளு குளுன்னு இருக்கும்.
ஸ்ரீநகர் எப்படி இருக்கும், பெரும்பாலும் காஷ்மீர்லாம் குளு குளுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஊருக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை மாற்றி சொல்கிறது. அதுபோல் தசாபுத்திங்கிறது பெரிய காலம், அதுக்குள்ளே புக்தி இது மாதிரி இருக்குது. இது எல்லாம் ஒரே நேர்கோட்டில் வந்ததுன்னு நினச்சிங்களேன், அப்போது வந்து அதனுடைய பலனை தரும். நல்ல தசா, நல்ல புக்தி, நல்ல அந்தாரம், நல்ல கோச்சார கிரக பயிற்சி, இதெல்லாம் ஒரே நேர்கோட்டில் வந்ததுன்னா உங்களுக்கு அப்போ நடக்கிறதெல்லாம் அற்புதமான பலன்களாக இருக்கும். அல்லது கெட்டது கெட்டது கெட்டதாக ஒருத்தன் நேர்கோட்டில் வந்தால் எல்லாம் கெட்டதாக நடக்கும், இவ்வளோதான். இப்போ இது அத்தனை பேருக்கு அந்த மாதிரி நடக்குமா? யாருக்குமே வந்து அப்படி ஒரே நேர்கோட்டில் வராது, அபூர்வமாக தான் வருது. அதனால தான் அபூர்வமாக தான் அசம்பாவிதங்கள்லாம் நடக்கிறது. மீதியெல்லாம் வந்து இழுபறியாகவே இருக்கும். ஏன்னா கிராஃப் லைன் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, ஒன்று உயரமாக இருக்கும், ஒன்று கீழே இருக்கும், அப்படி இப்படி ஏறி ஏறி இறங்குற மாதிரி கோச்சார் ரீதியாக உங்களுக்கு வந்து தசாபுத்தி வந்து கோச்சார் ரீதியாக நல்லா குரு பயிற்சி இருக்கலாம், சனி பயிற்சி இருக்கலாம். ஆனால் வந்து தசா வந்து நல்லா நல்லா பலமாக இருக்கலாம், ஆனால் புக்தி வந்து கெடுதலாக இருக்கலாம். இப்படி இப்படி இப்படிலாம் போய் போய் வரும் பாருங்க. நம்ம ECG line பார்ப்போம் பார்த்தீங்களா, ஹாஸ்பிட்டலில் டிவிலெல்லாம் பார்ப்பேன். அந்த மாதிரி இப்படி ஏறி ஏறி இறங்கும்போது அப்போ வந்து அது வந்து சரியாக வராது, ஒரு நேர்கோட்டில் வராதனால பலன்கள் வந்து இப்படி அப்படி நடந்துகிட்டே வருது. ஏதோ ஒரு பாயிண்டில் எப்போ ஒன்று அப்படி நேராக சந்திக்கும் போது தான் அது நமக்கு வந்து முழுமையான நல்லதே கெட்டதே செய்யுது. இதுதான் நல்ல காலம், இது தசா புத்தி காலம்னு சொல்லக்கூடியது, நேரங்காலம் கெட்டது நேரம். இன்னொரு கேள்வி என்ன கேட்டிங்கன்னா,
நல்லதில் கெட்டது, கெட்டதில் நல்லது.
நல்லதில் கெட்டது, கெட்டதில் நல்லது. அதாவது ஒரு தசா புத்தி வந்து கெடுதல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஒரு விபத்து நடக்குது அவருக்கு. ஆனால் கோச்சார ரீதியாக குரு பயிற்சி நல்லா இருக்குது, சனி பயிற்சி நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த விபத்துலேருந்து அவருக்கு ஒன்றும் பெருசாக பாதிப்பு இல்லாமல் வண்டி வாகனத்தோட வேலை முடிஞ்சு போயிடும், பிரச்சனை எல்லாம் அதோட முடிஞ்சு போயிடும். அதுதான் நல்ல நேரத்தில் ஒரு கெட்ட நேரம்னு சொல்லுவாங்க, அல்லது கெட்ட நேரத்தில் ஒரு நல்ல நேரம்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நீங்கள்லாம் டிவிலெல்லாம் அபூர்வமாக பார்க்கலாம், நியூஸ்லாம் பார்க்கலாம். எப்படின்னா ஒரு கல்யாணம் நடக்கும், கல்யாணம் நடந்து குதூகலமாக இருக்கிற வீட்டில் ஒரு இழப்பு நடந்துடும். அது வந்து நல்ல நேரத்தில் உள்ள ஒரு கெட்டது அப்படின்னு அர்த்தமாகுது. இதெல்லாம் எப்படி மாற்றி மாற்றி வருது அப்படின்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு உபய லக்னம், சரலக்னம், சிரலக்னம் மூணாக பிரித்து வச்சுருப்பாங்க. உபய லக்னங்கிறது என்னன்னாக்கா இந்த 4 கார்னரில் இருக்கிற ராசி, அதுக்கு நேர் 7ஆம் இடம் வந்து திருமண ஸ்தானமாகும். அதுவே வந்து பாதகாதிபதிங்கிற பேரும் பெறும். பாதகாதிபதினா பாதகத்தை செய்கிறவன் அர்த்தம். பாதகத்தை செய்கிறான்னா மாரகன்னு அர்த்தம். மாரகம்னா என்னென்னா மரணமோ அல்லது மரணத்துக்கு ஒப்பான துன்பமோ தரும்னு அர்த்தம். இப்போ அதோடைய தசாபுத்தி காலம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த கல்யாண காலத்தில் கல்யாணம் நடத்திடும். ஏன்னா அது வந்து நேர் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறாரு. 7ங்கிறது திருமண ஸ்தானம், அதனால் அவங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார். ஆனால் அது வந்து பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால, அந்த பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால அவர் பாதகத்தையும் செய்வார். கல்யாணம் நடத்திட்டு வாழ்க்கையும் ஆயுளையும் க்ளோஸ் பண்ணிடலாம். அந்த மாதிரி நடக்கும். அதுபோல் சரலக்னத்துக்கு 11ஆம் அதிபதி, சிரலக்னத்துக்கு 9ஆம் அதிபதி, உபய லக்னத்துக்கு 7ஆம் அதிபதிலாம் பாதகத்தையும் செய்வாங்க. ஒரு பக்கம் நல்லது நடந்துகிட்டே வரும், இன்னொரு பக்கம் கெட்டதும் நடக்கும்னு அர்த்தம். சிரலக்னத்துக்கு 9ஆம் அதிபதினா பாக்கியாதிபதினு அர்த்தம். யோகத்தை தரக்கூடிய அந்த அதே கிரகம் தான் அவங்களுக்கு பாதகத்தையும் தருவார் அப்படின்னு இருக்குது. ஸோ சாரசிர உபயம் பார்த்து இந்த விதி விலக்கை பார்ப்போம். இந்தந்த கிரகங்கள் வந்து இப்படி இருக்குது, நல்லதும் கெட்டதும் செய்யக்கூடியதாக இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி பரிபூர்ணமாக ஒரு கிரகம் நல்லதே செய்யுமானாக்கா இருக்காது, மாறி மாறி செய்யும். ஒரு கிரகம் ஏன்னா ரெண்டு ரெண்டு வீடு இருக்குது. ஒரு கிரகத்துக்கு ரெண்டு, ஒரு கடக லக்னம்னு வச்சுக்கோங்க. அந்த கடகலத்துக்கு 6ஆம் அதிபதியும் குரு தான், 8ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் குரு தான். 6ங்கிறது கெடுதலை செய்யும், 9ங்கிறது பாக்கியத்தை தரும். அப்போ ரெண்டும் செய்கிறதுனாக்கா ஒரு படத்தில் ஒரு ஹீரோ வந்து ஹீரோவும் அவரே வில்லனும் அவரேங்கிற மாதிரி ரெண்டு கேரக்டரில் வாழ்க்கை நடக்கக்கூடிய அமைப்புன்னு அர்த்தம். ஆக கால நேரங்கிறது தசாபுத்தியை குறிக்கும், அப்புறம் கோச்சாரத்தை குறிக்கும். அதில் நல்லது கெட்டதுங்கிறது நல்ல நேரத்தில் நடக்கிற கெட்ட விஷயம் எதனால அப்படின்னா தசாபுத்தி வந்து ஒரு நல்லது நடந்துக்கிட்டே இருந்தாலும் ஒரு லக்னத்துக்கு பாவியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கணக்குலலாம் இருக்குது. இது எல்லாமே வந்து ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்வியெலாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்களே பார்த்துக்க முடியுங்கிறது தெரியல. இதெல்லாம் அனுசரித்து தான் நாங்கள் ஒருத்தருடைய நேரங்காலத்தை சொல்கிறோம். ஆனால் இதில் கேட்டதில் ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னாக்கா, இந்த டிவியில் பேப்பரில் போடுறதெல்லாம் வச்சு பார்த்து ஏமாறுறதுக்கு காரணம் என்னென்னா, இவ்வளோ சூட்சமம் இருக்கும்போது நீங்கள் மேலோட்டமாக பார்த்து ஆஹா 2ல் குரு வந்துச்சு, 7ல் குரு வந்துச்சு, சனி நல்லா இருக்கார், ராகு நல்லா இருக்கு, கேது நல்லா இருக்காருன்னு ஆஹா ஓஹோன்னு டிவியில் சொல்கிற அந்த பாசிட்டிவ் ஜோசியத்தை பார்த்து நீங்கள் ஏமாறாமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு உபயோகமாகும். நன்றி, வணக்கம்.